கன்னியாகுமரியில் ஒரு பழமையான வீடு. அந்த வீட்டின் தலைவி அத்தை ஜானகி. வயது 55க்கு மேலானாலும் மனசு குழந்தை மாதிரி. தன் துணைவியை இழந்த பிறகு வாழ்வு சும்மா ஒரு ஓட்டம் போலவே இருந்தது. அந்த வீட்டில் புதிதாக வந்தவள் மாதவி. அவள் பார்க்கவே பூ உள்ளம் போல். அவளுடைய துணைவி பிரியா ஜானகியின் ஒரே மகள். திருமணமாகி 5 மாதம் கழித்து வேலைக்காக இங்கிலாந்துக்கு புறப்பட்டாள். முடிவில்லாத தனிமையிலிருந்த ஜானகிக்கு மாதவியின் வருகை ஒரு புத்துணர்ச்சியை அளித்தது. முதல் சில வாரங்கள் எதுவும் இல்லை. அம்மா மகள் போலவே நடந்து கொண்டார்கள். ஆனால் நாட்கள் கடந்து இருவரும் ஒரே வீட்டில் இருக்கிற அந்த சின்ன சின்ன தருணங்கள், மழை நேரம் ஒரே குடையின் கீழ் நின்றது, காலை காஃபி குடிக்க ஒரே மேஜையில் அமர்ந்தது, இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு விதமான நெருக்கத்தை உருவாக்கின. மாதவியும் மனதுக்குள் ஒதுங்கியிருந்த தனிமையை அத்தையிடம் பகிர்ந்து கொண்டாள். அவளுக்கு ஜானகியின் மென்மை பிடித்திருந்தது. அவர் பேச்சில் ஒரு பாதுகாப்பு, பார்வையில் பரிவு, அழைப்பில் அன்பு இருந்தது. ஒரு புயற்கால மாலை மின்சாரம் போனது. இருவரும் மெழுகுவத்தியின் மங்கலான ஒளியில் அமர்ந்து பேசினார்கள். ஜானகி மெதுவாக கூறினாள், நீ உனது வயதுக்கே தகுந்தவளாயிருக்கிறாய். ஆனால் என் உள்ளம் மட்டும் இந்த வயசுக்கு தகுந்த மாதிரியே இல்லை. உன்னை பார்த்தாலே ஒரு விதமான நிம்மதி கிடைக்குது என்றாள் ஜானகி. மாதவி ஒரு கணம் பார்த்து நின்று மெதுவாக, எனக்கும் உங்களோடு பேசினா மட்டும் சுத்தமான தோழியோட இருக்கிற மாதிரி பீஸ்ஃபுல்லா இருக்கும் என்று பதில் சொன்னாள். அந்த தருணம் எதுவும் பேசாமலேயே ஒரு இணைப்பு ஏற்பட்டது. அன்றைய புயவிரவு இரண்டு உள்ளங்களை நெருக்கமாக கொண்டு வந்தது. நெருக்கம், நம்பிக்கை மற்றும் ஒரு வார்த்தை இல்லாத வலை. அவர்கள் உறவு அவ்வளவு வெளிப்படையாக இல்லை. அது ஒரு பாசத்தின், தவிப்பின், அமைதியின் கலவை. அந்த வீட்டில் இன்னும் எல்லாம் சாதாரணமாக நடக்கிறது. ஆனால் அந்த இரு உயிர்கள் மட்டும் ஒரு எதிர்பாராத உறவில் அகப்பட்டிருக்கின்றன. அந்த புயலிரவு புயலை விட சாந்தமானது. ஆனால் உள்ளங்களில் ஓர் அலை ஓயவில்லை. இங்கிலாந்தில் இருக்கும் பிரியா தினமும் வீடியோ கால் செய்தாலும் மாதவியின் மனது எங்கோ மாறிவிட்டது. அவள் கண்களில் அத்தையிடம் ஒரு புதிய பார்வை உருவானது. அது மரியாதையையும் மீறவில்லை, காதலையும் மறுக்கவில்லை. அது ஒரு விதமான இணைப்பு, மனதின் ஒளியை மட்டும் உணரும் வகை. ஒரு நாள் காலை ஜானகி குளுமையான காற்றடிக்கும் மாடியில் நின்று கொண்டிருந்தாள். மாதவி ஒரு டம்ளர் காஃபியுடன் வந்தாள். நீங்க தினமும் இங்கேதான் நிற்கிறீங்களா? மழை வரப்போகுது போல் இருக்கு. இது போன்ற காலநிலையில் பழைய நினைவுகள் அதிகமா வருது என்றாள் ஜானகி. மாதவி மெதுவாக அருகில் வந்து நின்றாள். அவளுடைய தோளில் ஒரு பனித்துளி விழுந்த போல மெல்ல சற்று நடுங்கினாள். ஜானகி சுருக்கமாக கேட்டாள், குளிரா?
அவள் நிதானமாக தலையாட்டினாள். ஜானகி தன் தோழையால் அவளை கவ்வாமல் மெதுவாக ஒரு சால்வை போல் தன் சேலையை அவள் தோளில் சுற்றினாள். அது சுத்த பாசம் போல இருந்தது. ஆனால் அந்த நிமிடம் இருவருக்கும் உள்ளத்தில் சற்று நிம்மதியும் சற்று கலக்கமும். இது நமக்குள் சரியா என்று ஜானகி மனதுக்குள் கேள்வி எழுப்பிக் கொண்டாள். ஆனாலும் மாதவியின் பார்வையில் அவள் வாசித்தது ஒன்றே. தனிமையிலிருந்து தப்பிக்க ஒரே வழி அந்த நெருக்கம்தான். ஒரு நாள் மழை நின்ற பிறகு தோட்டத்தில் பூந்தொட்டிக்குள் ஈரமாய் குளுமையான காற்று வீசியது. மாதவி பூஞ்செடிகளில் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். ஜானகி அருகில் வந்து, நீங்க எப்பவுமே இந்த வீட்டுக்கு ஒரு பிரகாசம் மாதிரி. நான் முன்பிருந்தே வாடிய மரமாய் இருந்தேன். இப்போ ஒரு இலை கூட பூத்த மாதிரி இருக்கேன் என்றான் மாதவி. அமைதியாக சிரித்தாள். நீங்க சொல்வதெல்லாம் எனக்கு தெரியாமலேயே நானும் இவ்வளவு நெருக்கமாக வரப்போகும் நினைக்கல. ஆனால் இது உண்மை. அவர்கள் உறவை இப்போது ஒரு பாச வலையில். இது ஒரு விளையாட்டு இல்லை. உணர்வுகள் குழப்பமானது, ஆனால் உண்மையானது. யாரும் சொல்ல முடியாத, ஆனால் இருவரும் உணரும் ஒரு பிணைப்பு. நாட்கள் நகர்ந்தன. வீடு அமைதியான கோவில் மாதிரி இருந்தாலும் அந்த அமைதிக்குள் ஒரு இரண்டாம் பக்கம் இருந்தது. அதுதான் அவர்களுடைய மறைந்த காதல். யாரும் வெளிப்படையாக எதையும் சொல்றதில்லை. ஆனாலும் பார்வைகள் பேசின, குரல் மெல்லிய சுழற்சியில் உரையாடின மற்றும் அந்த இடைவெளிகள் அவை மிகப்பெரிய அர்த்தங்களை கொண்டிருந்தன. ஒரு நாள் மாதவி ஹாலில் அமர்ந்து கொண்டு பழைய ஆல்பங்களை பார்த்து கொண்டிருந்தாள். அதன் பக்கத்தில் ஜானகி வந்து அமர்ந்தாள். நீங்களும் இங்கே இருந்தீங்களா என்றாள் மாதவி சிரிப்போடு. நீங்க பார்க்கும் ஒவ்வொரு புகைப்படத்திலும் என் வாழ்க்கையின் ஒரு காலம் புதைந்திருக்கு என்றாள் ஜானகி மெதுவாக. மாதவி ஒரு அழகான புன்னகையுடன் அவளை பார்த்தாள். இப்போ அந்த காலம் வந்து என் வாழ்க்கையோட கலந்திருச்சா என்ற அந்த வார்த்தைகள் ஜானகியின் உள்ளத்தை பதற வைத்தது. அவள் உணர்வை உணர்ந்தாள். அவள் மெதுவாக, நான் சொல்றது சரியா இல்லையான்னு தெரியல. ஆனா நீ இருக்கிற வாழ்க்கை இருவருக்கும் கொஞ்சம் தவறுதலாக தோன்றுகிறதா என்று கேட்டாள். மாதவியின் கண்கள் கண்ணீரால் பொங்கின. நான் என் துணைவியை ஏமாற்ற விரும்பல, ஆனால் என் மனசு என்னை விட்டுவிடலை என்றாள். அவர்கள் இருவரும் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் மனத்தில் அவர்கள் வாழ்ந்த காதல் ஒரு விதமான பாவ உணர்வுடன் கலந்திருந்தது. அன்றைய இரவு ஒரே மாடியில் ஒரே நிலவில் இருவரும் தனித்தனியாக அமர்ந்திருந்தார்கள். ஒரு சில வார்த்தைகள் மௌனமாக பரிமாறப்பட்டன. ஜானகி தன் கையை மாதவியின் கையில் வைத்தாள். இது உண்மைதான், ஆனால் இது தவறா என்று அவள் கேட்டாள். மாதவி நிசப்தமாக தலையாட்டினாள். தவறில்லை, ஆனால் சிக்கல்தான். அந்த உறவு இப்போது ஒரு பிணைப்பு. அவர்கள் உறவாடவில்லை, காதல் சொல்லவில்லை. ஆனால் அந்த காதல் எதையும் பேசாமலேயே முழுவதும் சொன்னது. மழை இடைப்பட்டு கதிரவன் முகம் காட்ட ஆரம்பித்தான். அந்த வீட்டின் மெலனம் மெல்ல குலுங்கியது. ஆனால் அந்த மெலனம் அழகு கொண்டதுதான்.
அது ஒரு உறவின் எடை, உணர்வின் இடைவேளை. அந்த மாலை ஜானகி தோட்டத்தில் இருந்த பூக்களை எடுத்து அவை கரையாமல் மெதுவாக வாசனை பார்த்தாள். அவளுடைய கண்கள் சந்தோஷத்தையும் குழப்பத்தையும் கலந்து கொண்டிருந்தன. அந்த நிமிடத்தில் கதவு திறந்தது. அவள் வந்தாள். மாதவி வெள்ளை சேலையில் தலையில் சுருண்ட முடி பின்புறம் கட்டப்பட்டிருந்தது. முகத்தில் சமாதானமும் சற்று பயமும். என் உள்ளம் ஒவ்வொரு நாளும் உங்களிடம் நெருங்குகிறது. ஆனால் என் மனசு ஒவ்வொரு நிமிடமும் சிக்கிக் கொள்கிறது என்று மெதுவாக சொன்னாள். நானும் நிச்சயமில்லாமல் தான் இருக்கிறேன். ஆனால் உண்மை என்னன்னா, நீ என் வாழ்க்கையில் வந்து என்னை மீட்டிட்டாய் என்று ஜானகி பதில் சொன்னாள். அந்த நேரத்தில் தொலைபேசியில் ஒரு அழைப்பு. இங்கிலாந்து எண்ணம். பிரியா. மாதவியின் கை நடுங்கிக் கொண்டு பேச ரெடியானாள். மாதவி, ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கு. அடுத்த வாரம் வீடு வரேன். அவள் மூச்சு நின்றது. பார்வை ஜானகியை தேடியது. ஜானகி தலையை மெதுவாக திருப்பிவிட்டாள். கண்ணில் காற்றால் கசிந்த மாதிரி ஒரு பசுமை கண்ணீர். அடுத்த சில நாட்கள் அந்த வீட்டில் ஒரு அமைதியான பதற்றம். மாதவி தனக்குள் போராடினாள். காதல் இருந்தாலும் கடமை நிழலாக ஒட்டி வந்தது. பிரியா வந்த நாள் வீடு ஒரு பண்டிகை மாதிரி பொலிவுடன் இருந்தது. ஆனால் அந்த ஒளியில் இருவருக்கும் நிழல்கள் நெருங்கியிருந்தன. பிரியா வந்ததும் சந்தோஷத்தோடு அவளை வரவேற்றாள் மாதவி. ஜானகி புன்னகையோடு பேசினாள். ஆனால் அந்த புன்னகையுள் ஒரு துயரம் அடக்கம். அன்றைய இரவு மாதவி தனியாக வாசலில் நின்றாள். ஜானகி அருகில் வந்தாள். இதுதான் சரியான முடிவு, உனக்காகவும் அவளுக்காகவும் என்றாள் மாதவி நடுங்கி. நாம் இருவருமே தப்பு செய்யல. ஆனால் இந்த காதலை கடலில் விடறன். ஜானகி மெதுவாக அவளுடைய நெஞ்சில் கை வைத்தாள். கடலில் விட்டாலும் அது அலைகளாக திரும்பி வரும். நீ என்னை மறந்தாலும் உன் உள்ளத்தில் நான் இருக்கேன். பிரியா வீட்டுக்கு வந்த பிறகு வீடு ஒரு வகை சத்தமாக மாறியது. சிரிப்புகள், பேச்சுகள், குடும்பம் மீண்டும் சந்தோஷமாக ஒட்டியது. ஆனால் அந்த சத்தத்தின் நடுவே ஒரு மெலனமும் இருந்தது. அது ஜானகிக்கும் மாதவிக்கும் மட்டும் தெரிந்த ரகசியம். பிரியா அம்மாவிடம் சிரித்து பேசினாள். மாதவி அப்படியே குடும்பத்துக்கு தகுந்தவளாக பழகினாள். இருவரும் தங்களுடைய உணர்வுகளை எங்கேயோ அடைத்து வைத்துவிட்டு வாழ்க்கையை போக்கத் தொடங்கினார்கள். ஒரு நாள் காலை ஜானகி மரத்திற்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். மாதவி வராமல் தாழ்வாக அருகில் நின்றாள். நீங்க எப்படி இருக்கீங்க? உன்னை பார்த்தால் தெரியும் என்றாள் ஜானகி. மாதவியும் மெதுவாக, என்னுள் ஒரு பகுதி உங்களோடவே இருக்குது, அது போகாது. ஆனால் வாழ்வின் பாதை வேற. நீ அந்த பாதையை அற்புதமாக நடந்து கொள், நானும் அதையே பார்ப்பேன் என்று ஜானகி மெதுவாக சொல்லிவிட்டு சிரித்தாள். மாதவி கண்ணீர் வடிக்காமல் முகத்தை திருப்பினாள். இருவரும் பேசாமல் தங்கள் பக்கத்துக்கு திரும்பினார்கள். அந்த நிமிடம் ஒரு பக்கம் முடிவு, மறுபக்கம் ஒரு நிலைத்த காதல். அன்றைய மாலை முதல் மழை மின்னலுடன் விழுந்தது. அந்த வீட்டின் மரத்தடியில் ஒரு மௌனத்துவம். ஜானகி ஒற்றையாய் அமர்ந்திருந்தாள். மழைத்துளிகள் அவளை நனைத்தன. அந்த மழையில் அவள் மனசுக்குள் மட்டும் மாதவியாக இருந்தாள். அவளும் அந்த மழையில் உள்ளத்துக்குள் அவளைத்தான் நினைத்தாள். அவர்கள் வாழ்வு இரு பாதையில் சென்றாலும் ஒரு அன்பு நிழல் போல் மழையில் எப்போதும் ஒன்றாக நனைந்தது.